மழைக்காலத்துக்கேற்ற ஆரோக்கியமான சுக்குமல்லி காபி ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மழைக்காலத்தில் வந்து பால் அதிகம் சேர்த்துக்காம இந்த மாதிரி சுக்குமல்லி காஃபியை வந்து பெரியவங்க, குழந்தைங்க எல்லாருக்குமே தினமும் காலையில் ஒரு டம்ளர் நம்ம கொடுத்தோம்னா காய்ச்சல், சளி, இருமல், தலைவலி, தொண்டைவலி, செரிமானமின்மை, உடல் அசதி எதுவுமே நம்மளை நெருங்காது. சுக்குமல்லி காஃபி தயார் பண்ணுறதுக்கு முதல்ல தேவையான பொருட்கள்லாம் நம்ம தயார் பண்ணி எடுத்து வச்சுருவோம். நான் வந்து அரை கப் முழு மல்லி, 1 டீஸ்பூன் திப்பிலி, 2 டீஸ்பூன் மிளகு. நான் வந்து கருப்பு மிளகு, வெள்ளை மிளகு, வால் மிளகு மூணுமே வீட்டில் இருந்தனால எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து வழக்கமாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கருப்பு மிளகு கூட எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் கருஞ்சீரகம், கொஞ்சமாக வெட்டி வேர், ஒரு சிறு துண்டு சித்திரத்தை, சிறு துண்டு அதிமதுரம், சிறு துண்டு நன்னாரி வேர், அப்புறம் நம்மளோட தேவைக்கேற்ப சுக்கு 2 அல்லது 3, அப்புறம் சிறு துண்டு பட்டை, 5 ஏலக்காய், 7 கிராம்பு, 3 பேபி கடுக்காய், அப்புறம் கொஞ்சமாக ஜாதிக்காய். இவ்வளவுதான். சுக்கை வந்து முதல்ல தோல் சீவி தனியாக எடுத்து வச்சிடணும். அதுக்கப்புறம் சித்திரத்தை, அதிமதுரம், அந்த நன்னாரி வேர், அதே மாதிரி சுக்கு எல்லாத்தையுமே உரல்ல வந்து தட்டி சின்ன சின்ன பீஸாக நம்ம எடுத்து வச்சுப்போம். அப்போ தான் மிக்சியில் அரைக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு டம்ளர் சுக்குமல்லி காஃபி குடிக்கிறதுக்கு இவ்வளோ பொருட்கள் தேவையா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்படலாம். வழக்கமாக வெளியில் போய் நம்ம சுக்குமல்லி காஃபி குடித்தோம்னா சுக்கு, மல்லி, மிளகு இது மூணும் கலந்து தான் சுக்குமல்லி காஃபி நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஆனால் நம்ம இதில் சேர்த்துருக்க இந்த பொருட்கள் ஒன்று ஒன்றுலையும் ஒவ்வொரு மருத்துவ குணங்கள் இருக்குது. இவ்வளோ பொருட்கள் சேர்த்து நம்ம சுக்குமல்லி காஃபி பவுடர் தயார் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா மழை காலத்தில் ஏற்படக்கூடிய நோய்கள் எதுவுமே நம்மளை தாக்காது. அந்தளவுக்கு மருத்துவ குணங்கள் அதிகம் உள்ளது. அதே மாதிரி காலையில் எந்திரிச்சோன்னா காஃபியே குடிச்சு பழக்கப்பட்டவங்க கூட இந்த சுக்குமல்லி காஃபி எடுத்துக்கிட்டாங்கன்னா காஃபியே மறந்துடுவாங்க. அந்த அளவுக்கு கம கமன்னு காஃபி மணத்தை விட நல்ல வாசமாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம சுக்குமல்லி காஃபி பவுடர் வந்து தயார் பண்ணிடலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு அகலமான பேனில் வந்து முதல்ல முழு மல்லியை சேர்த்துக்கணும். சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். மல்லி வந்து நல்லா வறுத்து அதனோட வாசம் வரும். அந்த மாதிரி வாசம் வரும்போது இப்போ இது கூட சோம்பு, ஜீரகம், மிளகு, கருஞ்சீரகம், திப்பிலி, வெட்டிவேர், தட்டி வச்சுருக்க சுக்கு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பேபி கடுக்காய், ஜாதிக்காய் வந்து கொஞ்சமாக துருவுனது. அதிகமாக போட்டுற வேண்டாம். அதிகமாக போட்டோம்னா அதனோட வாசம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக துருவி சேர்த்துக்கலாம். அப்புறம் நன்னாரி, தட்டி வச்சுருக்க சித்திரத்தை, அதிமதுரம். இப்போ இது எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பு வந்து நம்ம சிம்மில் வச்சு நம்ம கை பொறுக்கிற சூடு வர்ற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள், கையில் இந்த மாதிரி பிடிச்சி அள்ளினோம்னா கை வந்து சூடு நம்மளுக்கு பொறுக்கணும். அந்தளவுக்கு சூடு வந்தோடனே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் மீடியமாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவும் நைஸாகவும் இல்லாமல் ரொம்பவும் குறை குறைன்னு இல்லாமல் ரெண்டுக்கும் நடுவில் இருக்க மாதிரி நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அரைச்சி முடித்து மூடியை திறந்தோம்னா வாசம் கம கமன்னு இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு இதில் வந்து மூலிகை பொருட்கள் சேர்த்துருக்கு. இந்த வாசத்தை பார்க்கும்போது நம்மளுக்கு காஃபி பவுடரோட வாசமே மறந்து போயிடும். அந்த அளவுக்கு கம கமன்னு இருக்கும் இந்த சுக்குமல்லி காஃபி பவுட்ரு. இந்த சுக்குமல்லி காஃபி பவுடரை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா குறைஞ்சது 2 மாதத்துலேருந்து 3 மாதம் வரைக்கும் வச்சு நம்ம பயன்படுத்தலாம்.
வாங்க இப்போ நம்ம சுக்குமல்லி காஃபி பவுடர் வச்சு சுக்குமல்லி காஃபி எப்படி தயார் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி 2 பேருக்கு வந்து சுக்குமல்லி காஃபி தயார் பண்ண போகிறேன். அதனால 2 கிளாஸ் தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் அளவுக்கு சுக்குமல்லி காஃபி பவுடர் சேர்த்துட்டா போதும். அதாவது 1 கிளாஸ் தண்ணிக்கு வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சுக்குமல்லி பவுடர் சேர்த்தா போதும். இப்போ நம்ம தேவையான அளவு கருப்பட்டி வந்து இது கூட சேர்த்துடலாம். கருப்பட்டி இது கூட சேர்த்துட்டோம்னா கருப்பட்டி வந்து கரைஞ்சி வந்துடும். 2 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வந்து பவுடர் வந்து மீடியமாக அரைச்சி எடுத்துருக்கனால வேஸ்டேஜ் எதுவுமே அந்தளவுக்கு இருக்காது. இருந்தாலும் வாயில் வந்து அந்த மூலிகை பொருட்கள் கடிபடக்கூடாது. அதனால வந்து நம்ம இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். பெரியவங்களுக்கு நம்ம சுக்குமல்லி காஃபி கலக்கும்போது 1 கிளாஸ் தண்ணிக்கு வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சுக்குமல்லி காஃபி பவுடர் சேர்த்துக்கலாம். அதே இது வந்து நம்ம சின்ன குழந்தைங்களுக்குலாம் கொடுக்குறோம் அப்படின்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டாலே போதும். அதே மாதிரி காஃபியே குடிச்சு பழக்கப்பட்டவங்களுக்கு காஃபியை திடீர்னு நிறுத்தினா கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இது கூட கொஞ்சமாக காஃபி டிகாஷன் இருந்தால் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கொதிக்கும் போது இது கூட கொஞ்சமாக காஃபி தூள் கலந்தும் நம்ம கலந்து அவங்களுக்கு கொடுத்துடலாம். அவ்வளவுதாங்க, கம கமன் வாசத்தோட இதமான சூட்டில் சுக்குமல்லி காஃபி வந்து இப்போ ரெடியாக இருக்குது. உங்கள் வீட்டில் பெரியவங்க, குழந்தைங்க எல்லாருக்குமே இந்த சுக்குமல்லி காஃபியை இந்த மழை காலத்தில் கட்டாயம் கொடுங்க. அதே மாதிரி உங்கள்கிட்ட வந்து இவ்வளோ மூலிகை பொருட்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் வெறும் சுக்கு, மிளகு, மல்லி இது 3 வச்சே சுக்குமல்லி காஃபி பவுடர் வந்து தயார் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எல்லார் வீட்லையும் இந்த மழை காலத்தில் கட்டாயம் இருக்க வேண்டிய இந்த சுக்குமல்லி காஃபி பவுடரை நீங்களும் இன்றைக்கே தயார் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்மளோட GardenNHealth சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.